Okay, hi guys, வணக்கம். ஸோ பிசி எக்ஸாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அதுக்கான ஆன்சர் கீயும் உங்கள் உங்களுக்கு வேணால் நாங்கள் வேகமாக பார்த்தோம். நீங்கள் எந்த அளவுக்கு ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணீங்களோ அதுக்கு முன்னாடி ஆன்சர் கீயை வந்து நாங்கள் அதை வந்து செக் பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கொடுத்தாச்சு. ஆக்சுவலாக பிளான் பண்ணது ஒன்றைக்கு தான் ஆன்சர் கீ கொடுக்கணும்னு தான் பிளான் பண்ணது. நம்ம கையில் கொஷின் கிடைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டிலே ஆனதுனால ரெண்டு மணிக்கு வந்து நம்ம ஆன்சர் கீ அப்படிங்கிற நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜிஎஸ் ஆன்சர் கீ அப்படின்னு நம்ம பார்த்தோம். ப்ரோ, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? ஈஸியாக, டஃப்பா, மாடரேட்டா
மாடரேட்டாக ஈஸியாக கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்ப?
இல்லை, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்க்கும்பொழுது கொஷின் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ம்
வழக்கமாக நார்மலாக பிசி எக்ஸாம் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் கேட்டாங்க.
ஓகே.
ரொம்ப கஷ்டமாலாம் கேட்கல, ஸ்டேட்மெண்ட் அதிகமாகலாம் வைக்கல, நார்மல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்
இந்த பொறுத்துக்கெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சாலே எல்லாமே ஆன்சர் கண்டுபிடிச்சிற மாதிரி ஈஸியாக அந்த மாதிரி தான் வச்சாங்க.
ஓ, அந்த மாதிரி.
இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் வந்து தமிழும் அந்த மெயின் பேப்பரும் ரெண்டுத்தையும் சேர்த்து நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது.
ஆ,
தமிழுக்கு வந்து எண்பது கொஷின் இருக்கும். அதில் நீங்கள் முப்பத்தி ரெண்டு கொஷின் கரெக்டாக போட்டாலே நீங்கள் பாஸ். அதனால தமிழில் மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. முப்பத்தி ரெண்டு கொஷின் போட்டாலும் ரைட்டு தான், பாஸ் தான். எண்பது கொஷின் போட்டாலும் பாஸ் தான். அதில் ஜஸ்ட்டு பாஸ், ஓகேவா?
அதாவது ஜஸ்ட்டு பாஸ். ஆ
அது நமக்கு பிரச்சனை கிடையாது. மீதி எழுபது மார்க்குக்கு வைக்கிற எக்ஸாம் மட்டும்தான் நமக்கு வந்து மார்க்காக எடுத்துப்பாங்க.
ம்
அதில் தான் நம்ம சொல்லியிருப்போம் எவ்வளோ கட் ஆஃப் வருன்ற விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களா சார்?
ஓகே.
ஓகே, ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஸோ விஜய் சார் சொன்ன மாதிரி, பூபே சார் சொன்ன மாதிரி, ஓகே ஓரளவுக்கு ஓகே பிசிக்கான ஸ்டாண்டர்ட் அப்படின்றது இருந்துச்சு. ஆனால் ஒரு சில கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாகவே இருந்துச்சு. நமக்கு வந்து பார்க்குறப்ப ஓரளவுக்கு டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்ட மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க பொறுத்தளவுக்கு ஓகே ஸோ மேக்ஸிமம் ஒரு கொஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சாலே உங்களால் ஆன்சர் வந்து அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ ரொம்ப டஃப்பாக மூணு இதுக்கு ஆன்சர் தெரியணும் அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, மேக்ஸிமம் ரெண்டுத்துக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே போதுமானது அப்படின்ற அளவு தான் இருந்துச்சு. அதே மாதிரி சைக்காலஜி ஓரியன்டாகவும் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லாவே கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது நம்ம நாளைக்கு வந்து கொடுப்போம். அதே மாதிரி ஜென்ரல் தமிழ் ஜிஎஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஜஸ்ட் ஆன்சர் கீ மட்டும் தான் வந்து ஏபிசிடியான்னு நம்ம சொன்னோம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாகவே ஓகே ஸோ ஒவ்வொரு கொஷினுமே நம்ம இடத்துலேருந்து எங்கே வந்திருக்கு, ஸோ பள்ளி பாட புத்தகத்துலேருந்து கேட்டிருக்காங்களா, இல்லை அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து எது கேட்டிருக்காங்க, சைக்காலஜியில் ஓகே எப்படி வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து வீடியோஸாக கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களோட எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கான ஒரு மாடல் எக்ஸாமாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமுக்கு வந்து வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கீங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கான எக்ஸாமினேஷன் இருக்கு. ஸோ அதற்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான அட்லீஸ்ட் ஒரு விஷன் கிடைச்சிருக்கும். ஓகே, டிஎன்எஸ்ஆர்பியில் இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேட்டர்ன் இதுதான் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சைக்காலஜி எப்படி கேட்குறாங்க, ஜிஎஸ் எப்படி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அதற்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்கள் எஸ்ஐக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே போதுமானது. ஸோ இந்த செஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான். ஓகே, எவ்ரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், ஓகே ஸோ நம்ம எல்லா வீடியோவும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அட் the ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் இயரில் என்ன கட் ஆஃப் இருக்கு, அதேமாதிரி இந்த டைம் எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கள்ட்ட நம்மளோட Adda twenty four seven group students கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்து அதில் அவங்களோட அட்டம்ப்ட் வந்து ஓகே நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் பேஸ் பண்ணி ப்ளஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச ஓகே ஸோ ஒரு சில பேர்கிட்ட பேசி தான் பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் அப்படின்றது நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். சார், கட் ஆஃப் பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள் sir.
Okay, so cut off பற்றி பே பேசுறதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஸ்டின் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்தம் ஓவராலாக எழுபது கொஸ்டின். ஸோ எழுபது கொஸ்டினில் எப்போதுமே வந்து சயின்ஸில் தான் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்பாங்க. நம்ம அதில் வந்து எஸ்ஐயில் வந்து ஒன் ஃபார்ட்டி கொஸ்டினில் முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் இதில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாறு கொஸ்டின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம கொஸ்டின் ஸ்பிளிட் அப் என்னென்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின், ஆனால் அங்கே எஸ்ஐயில் பத்து கொஸ்டின். அப்போ அதில் என்னென்ன கேட்பாங்களோ அது அப்படியே வந்து ஆஃப் ஆஃப் the கொஸ்டின்ஸாக அப்படியே வந்து கேட்டிருந்தாங்க.
ஆ பாதியா.
ஸோ ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது எஸ்ஐயில் வந்து கரண்ட் அஃபேர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த இது வந்து இதில் மிஸ் ஆகிருக்கு. கரண்ட் அஃபேர்லேருந்து ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஸோ கரண்ட் அஃபேர் அப்படிங்கிறது ஓரளவு டிசைனிங் ஃபேக்டராக இருக்கும். மற்ற எல்லாமே எல்லாருமே படிச்சிருவாங்க. ஸோ கரண்ட் அஃபேர் தான் எப்போதுமே வந்து எஸ்ஐ எக்ஸாமில் வந்து டிசைனிங் ஃபேக்டராக இருக்கும் அந்த கட் ஆஃப். ஏன்னா அதுதான் கரண்ட் அஃபேர் எங்கே படிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியாது, நிறையா இடத்துல படிச்சிருப்பாங்க, சோர்ஸு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஸோ கரண்ட் அஃபேர் தான் கட் ஆஃபை வந்து ஃபைனலாக கட் ஆஃபை வந்து டிசைட் பண்ணு டிசைனிங் ஃபேக்டராகவே இருக்கும். இந்த இடத்துல கரண்ட் அஃபேர் வந்து ஒன்று கொஸ்டின் தான் கேட்டிருக்கிறதுனால கட் ஆஃப் அப்படிங்கிறது எல்லாருமே ஓவராலாக கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
நீ நீங்கள் சொல்லுங்கள்
நான் என்ன சொல்கிறதுன்றதை தாண்டி கட் ஆஃப் வந்து அதாவது வேக்கன்சியை பொறுத்து தான் நம்ம கட் ஆஃபையும் சொல்ல முடியும்.
கட் ஆஃப்.
முக்கியமான ஒரு விஷயம், நம்ம எக்ஸாம் எவ்வளோ அட்டம்ப்ட் கொடுக்குறாங்கன்றதை தாண்டி வேக்கன்சி நமக்கு மேஜர் ரோல் பண்ணும்.
ம்
அந்த வேக்கன்சியை வச்சு தான் நம்ம கட் ஆஃபே சொல்ல முடியும். போன வருஷத்துக்கு கட் ஆஃப் என்ன இருக்குமோ அதே கட் ஆஃப் இந்த வாட்டி வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா போன வருஷம் என்ன வேக்கன்சி இருக்குது, இந்த வருஷம் என்ன வேக்கன்சி விட்டாங்க.
ம்
ஸோ அந்த வேக்கன்சியை வச்சு தான் நம்ம கட் ஆஃபே சொல்ல முடியும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த விதத்தில் இன்னைக்கு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படின்ற போது நீங்கள் சொல்லிடுங்க ப்ரோ.
வழக்கம் போல இந்த இந்த படத்தில் வர்ற மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வருது. நாடோடி கடைசியில் நம்மளே மாட்டி விடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி. சரி, ஓகே. இதில் ஆக்சுவலாக கட் ஆஃப் அப்படிங்கிறது நம்ம கேஸ்ட் வைஸ் ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க. கேஸ்ட் வைஸ் கட் ஆஃப் அப்படிங்கிறது நம்ம உடனே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து அக்யூரசி கிடையாதுல்ல. அதாவது எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரியா பண்ணணும். ஸோ அது தவறா சீக்கிரமா பண்றேன் அப்படின்னு தவறா பண்றதுக்கு கொஞ்சம் லேட்டா பண்ணாலும் சரியா பண்ணணும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஓவரால் கட் ஆஃப் மட்டும் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம், கரெக்டா? ஸோ ஒரு சேஃப் ஜோன்.
ஆ சேஃப் ஜோன்.
அதனால தான் நான் வந்து கட் ஆஃப்னு போடாமல் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்னு தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ எப்போதுமே கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் தான். ஆனால் நம்ம லாஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் கட் ஆஃப் சொல்லும்போது கூட நிறைய பேர் திட்டுனாங்க.
ஆ.
ஆனால் அதே கட் ஆஃப் தான் இந்த டைம் வந்துருந்துச்சு. நீங்கள் அதை செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து குரூப் ஃபோருக்கு சொல்லும்போது அதெல்லாம் அந்தந்த டைமில் திட்டுவாங்க. ஏன்னா அவங்க எடுத்திருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்கறத நம்மளால சொல்ல முடியாது.
ஆமாம்.
உண்மை ரியாலிட்டி என்னவோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம ரொம்ப நேரம் பேசாம டக்குன்னு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரையில் எண்பது கொஸ்டினுக்கு நீங்கள் ஜஸ்ட் தேர்ட்டி டூ எடுத்தாலே பாஸ். ஸோ அதனால அதுக்கு நமக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது தேவை இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து மெயின் எக்ஸாம், அதாவது இங்கே வந்து மெயின் எக்ஸாம் வந்து டோட்டலாக வந்து செவன்ட்டி கொஸ்டின்ஸு, கரெக்டுங்களா? ஸோ இந்த செவன்ட்டி கொஸ்டின்ஸில் ஒரு அறுபத்தி இரண்டுல இருந்து அறுபத்தி நாலு கொஸ்டின் வரைக்கும் போட்டவங்களுக்கு கண்டிப்பா வந்து வாய்ப்பு, அது எந்த கேட்டகரியா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸ் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் வரைக்கும் கம்மி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து sixty three point five questions அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கட் ஆஃபாக இருந்திருக்கு, கரெக்டா சார்?
ம்.
ஸோ லாஸ்ட் இயர் வந்து சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தானே?
ஆமாம். லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து கரெக்டாக அறுபத்தி மூணில் இருந்திருக்கும். கம்யூனிட்டி வைஸில் பார்க்கும்பொழுது கரெக்டாக ஒரு ஒரு மார்க் குறையும்.
ஆ
ஓகே, அறுபது வரைக்கும் வரும், அறுபது கீழெல்லாம் போகாது.
ம்
ஆனால் இந்த வாட்டி வேக்கன்சி வச்சு பார்க்கும்பொழுது அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலு எடுத்திருந்தீங்கன்னா ஃபிசிக்கல் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்கள்.
கண்டிப்பா இது வந்து ஒரு சேஃப் ஜோன் தான் சார்.
ஆ.
இதுக்கு கீழே குறையுமா குறையாதா அப்படின்னு சொல்லிட்டு குறையும். ஆனா வந்து நாங்க சொல்றது சேஃப் ஜோன் தான். எந்த கேட்டகரி வைஸ், அதாவது கேட்டகரி வைஸ் இப்போ நீங்க B C, B C M, M B C, S C, S T அந்த கேட்டகரி வைஸ் வரும்போது கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம்.
ஆனா ரொம்ப கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கொஸ்டின் வந்து ஒன் லைனர் தான் எப்போதும் போல நியூட்ரலாக தான் இருந்துச்சு. யாரும் பெருசாலாம் கஷ்டப்படுற அளவுக்குலாம் இல்லை. அதே மாதிரி தமிழ் தான் எனக்கும் ஈஸியாக தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் கூட நம்ம முந்தானத்தை வந்து நம்ம மாரத்தானில் நான் கொண்டு போனேன். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருந்துச்சு, ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால தமிழுமே ஈஸி தான். ஸோ அதனால ஈஸி அப்படிங்கிறதுனால தான் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக, அதான் கரண்ட் அஃபேர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. அதனால மேக்ஸிமம் அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலு கொஸ்டின் அப்படிங்கிறது வரும்.
ஆமாம்.
இதுலேருந்து உங்களுக்கு பிசிக்கல் வந்து இருபத்தி நாலு கொஸ்டின் வேற இருக்கு.
ஆமாம்.
சரி, இருபத்தி நாலு மார்க்.
ஆமாம். இருபத்தி நாலு மார்க் இருக்கு. இப்போ அறுபத்தி நா அறுபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கிறவங்க, மேக்ஸிமம் அறுபதுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களோட ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
ம் கண்டிப்பா இது வந்து நம்ம இன்னும் இன்னும் கூட அழுத்தியே சொல்லலாம்.
அதான் என்னுடைய கருத்து.
சிக்ஸ்டி பிளஸ் இருக்கிறவங்க பிசிக்கலை வந்து நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த கம்யூனிட்டி வைஸ் கம்யூனிட்டி வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும்.
ஆமாம், அறுபதுக்கு மேலே இருக்கவங்க.
அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அதுக்கு மேல இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க பிசிக்கல் முடிச்சீங்கன்னா நீங்க வந்து கிளியர் பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஸோ நீங்க வந்து சிக்ஸ்டி பிளஸ் இருக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணி
இப்போ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் கண்டிப்பா பிசிக்கல் எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்து ஒரு மாசம் இருக்குமா டைமு?
கரெக்டாக ஒரு மாதத்தில் ரிசல்ட்டு ரிசல்ட் இன்னும் ஒரு மாதத்தில் கரெக்டாக இருக்கும்.
இல்ல ரிசல்ட் ஆ அப்புறம் ஒரு இருபது நாள் ஐம்பது நாள் ஃபிஃப்டி டேஸில் வந்து சாலிடாக வந்து பிசிக்கல் அப்படின்னு வச்சிருவாங்க.
ஐம்பது நாள் டைம் கொடுப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு இனிமே வந்து பிரச்சனை இல்லாமல் போய் பிசியில் எந்த பிரச்சனையுமே இல்லை, எஸ்ஐயில் தான் பிரச்சனையே.
எஸ்ஐல தான் பிரச்சனை.
ஆமாம், அதுவுமே வந்து இனிமேல் பிரச்சனை இல்லை. இல்லை அந்த ஏஜ் பார் கேஸ் தான் யாரோ ஒருத்தங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஏஜ் பார் கேஸையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இனிமே வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால டிசம்பர் இருபத்தொன்று கண்டிப்பாக வந்து எக்ஸாம் நடத்திடுவாங்க. சரி, ஓகே சார். இப்போ டிசம்பர் இருபத்தொன்று வந்து இந்த சை இந்த டைம்லும் நாங்கள் வந்து என்ன சொல்ல, நம்மளோட பேட்சை வந்து ப்ரொமோட் பண்ணி பண்ணி தான் ஆக வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்
ஸோ அதனால பேட்சை மட்டும் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ஆமாம்
இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கா ப்ரோ?
ஆமாம், இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள்ல தான் இருக்குது நம்மளுடைய எஸ்ஐ பேட்சுக்கான ஒரு விஷயம். ஓகேவா?
விஜய் சார், அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட சொல்லுங்க. இரநூத்தம்பது பேர் இருக்காங்க, லைக் கம்மியாக தான் இருக்கு.
ஆனால் லைக் வந்து கம்மியாக தான் இருக்குது
இருபத்தஞ்சு இல்லை இல்லை கேன்சல்.
வீடியோ பார்த்துட்டு இருங்க, மறக்காம ஒரு லைக்கை போட்டுடுங்க. ஓகே,
சார். இது நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம ஸ்டடி பிளான் வந்து எப்படி சார் இதுக்கு இருக்குது? இந்த அதிகாரம் டூ பாயிண்ட் ஜீரோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இந்த நாற்பத்தஞ்சு நாளில் நாம வந்து என்ன பண்ணியிருக்கோம்?
சார் நீங்கள் பண்ணுறீங்களா?
சரி, ஓகே. அதாவது நானும் மாட்டணும்.
சார் ரொம்ப நேரம் சும்மா இருக்காரு.
சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, பிசி எக்ஸாமினேஷன் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. ஸோ சார் சொன்ன மாதிரி கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படின்றது ஓகே, அவர் சொன்ன ரேஞ்ச்குள்ளே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி ஆகலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஓகே, ஸோ இந்த ஆண்டு நம்ம அடுத்து எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு மிக முக்கியமான ஒரு எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷன். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு கடைசி எக்ஸாமினேஷன் அப்படி கூட சொல்லலாம். ஓகே, ஏன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டெட் எக்ஸாமினேஷன் இருக்குது. பதினஞ்சு பதினாறு வந்து T N TET paper one and paper two இருக்குது. அதுக்கு எழுத போகிறவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதற்குமே பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து நம்ம வந்து மேரத்தான் அப்படின்றது பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எஸ், ஓகே. பேப்பர் ஒனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேரத்தான் பிளான் பண்ணியிருக்கோம். பேப்பர் டூக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேரத்தான், அதாவது ஃபைனல் ரிவிஷனுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓகே எஸ்ஐ எக்ஸாமினேஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன்பிஎஸ்சி. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானருக்காக நம்ம எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதற்காக நம்ம டீம் பார்த்தீங்கன்னா புக் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இ புக்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கான எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்குப்பா. கரெக்டாக ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மள்ட்ட எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் ஓகே, கிளாஸஸாக இருக்கட்டும், அதே மாதிரி புக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி டெஸ்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே பக்காவாக நம்ம வந்து கொடுக்க ரெடியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஓகே சப் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் சாலிடாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஓகே, ஸோ நமக்கு ஒரு ஒரு மாசமே எக்ஸாக்டாக வச்சுக்கோக்கலாம். அந்த ஒரு மாசத்துல ஒரு லாஸ்ட் ஃபைனல் ரிவிஷன் அப்படின்ற ஒரு பேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அதிகாரம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு பேட்ச். சரிங்களா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகாரம் உங்க கையில இருக்கு. ஓகே, ஸோ நம்மளோட அதிகாரம் பேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தைந்து நாட்கள் ஃபைனலாக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஓகே விஷயங்கள் தேவைப்படுது. ஆக்சுவலி இப்போ நம்மளுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சு. ஓகே, அட்லீஸ்ட் வந்து ஒரு நம்மளோட டிஎன்பியூஎஸ்ஆர்பி இந்த பேட்டர்ன் தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதால பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நாங்கள் கிளாஸ் கொடுக்க ரெடியாக இருக்கும். அது ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஐஎன்எம், சயின்ஸு, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூராக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டட் சிலபஸில் நாங்கள் எல்லாமே கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எஸ், ஓகே, ஆ எஸ், பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது.
ஓரியன்டேஷன் ஒரு ஒன்று ஒரு
அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு ஓரியன்டேஷனுங்களா?
இன்னைக்கு இல்லை சார், இன்னைக்கு இல்லை.
ஓகே ஓகே.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை
ஸோ அதே மாதிரி இந்த பேட்ச்க்கான ஓரியன்டேஷன் செஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ யாராவது ஜாயின் பண்ணால் ஓகே, ரொம்ப குறைவான விலையில இருக்கு. ஏன்னா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு மேலே இருந்துச்சு. இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து one four double nine okay அந்த காஸ்ட்டுக்கே கிடைக்குது. நம்மளோட ஃபேக்கல்ட்டி கோடு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவங்க ஃபேக்கல்ட்டி கோடு நீங்கள் பயன்படுத்துறப்ப இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்மளோட ஒரு ஃபைனல் அட்டம்ப்ட் அப்படின்னு நினச்சி ஓகே இந்த எக்ஸாம் எக்ஸாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஓகே நம்மளோட தரப்புலேருந்து இந்த ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து நாட்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டான கண்டென்ட் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நூறு சதவீதம் நம்மளோட டீம்ல இருந்து நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கோம்.
ஓகே சரி, இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு கேட்டால் இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பயங்கரமாக போட்டிருக்கோம். அந்த பிளான் எப்படி பார்க்கணுன்னா நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் கீழே போனீங்கன்னா ஸ்டடி பிளான் அப்படின்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கும். அதில் கொடுத்து கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்கள் எக்ஸாம் டேட் இப்போ நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாளில் கரெக்டாக உங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்பாங்களோ அந்த டாப்பிக்கை மட்டும் கரெக்டாக போட்டு யார் யார் எந்தெந்த டைமிங்கில் கிளாஸ் எடுக்கிறாங்க, என்னென்ன கிளாஸஸ் போக போகுது, எத்தனை மணி நேரம் போக போகுது ஒரு நாளைக்கு அப்படின்றது டீட்டெயிலாக அந்த பிளான் கொடுத்துருப்போம். இந்த பிளானை பார்த்துட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பேட்சில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, மற்ற ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஹை வெயிட்டேஜஸ் டா டாபிக், ஸோ எல்லா டாப்பிக்கான டீட்டெயிலும் இங்கே ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இந்த ஸ்டடி பிளானை பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி.
ஓகே. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டாக இந்த உமன் கட் ஆஃப் மட்டும் கேட்டாங்க, அதை மட்டும் நான் ரிப்ளை பண்ணிடுவோம்.
ம்
So women cut off last time fifty eight தானே இருந்துச்சு.
ஆமாம் ப்ரோ.
ஸோ இந்த டைம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி எயிட் அப்படிங்கிறத விட ஒரு ஃபிஃப்டி சிக்ஸுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் வந்து உமன் கட் ஆஃப் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஆமாம்
ஸோ ஏன்னா உமனை பொறுத்தளவில் கொஞ்சம் இதுதான் உங்களுக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது கம்மியாக தான் வரும். ஸோ ஃபிஃப்டி சிக்ஸு ஸோ அதுலேயும் வந்து எழுதிடுறியா? ஸோ உமன் கட் ஆஃப்பை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து ஓகே, ஸோ உமன் கட் ஆஃபை பொறுத்தளவில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் ப்ளஸுக்குள்ளே நீங்கள் செவன்ட்டி கொஸ்டினில் ஓகேவா. ஸோ இது வந்து மென்னுக்கான கட் ஆஃப், அது வந்து உமனுக்கான cut off. Fifty eight last time வந்து ஃபிஃப்டி எயிட் இருந்துச்சு. இந்த டைம் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி எயிட்டுக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஓரளவு வந்து கண்டிப்பாக, ஏன்னா எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது, கேஸ்ட் வைஸும் சொல்ல முடியாது, கம்மி நம்ம வந்து ஓவராலாகவும் எக்ஸாக்டாக நம்ம வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு கிடையாது.
ஆமாம்.
எக்ஸாம் முடிஞ்சு இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் நம்ம வந்து சொல்கிறோன்னா அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட பிசிக்கலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் இதை சொல்கிறோமே தவிர இதை விடையும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து எல்லாமே ரிசல்ட்டில் இன்னும் ஒரு முப்பது நாள் தானே டக்குன்னு வந்து விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஓவராலாக ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மெயின் எக்ஸாமில் மென்னாக இருக்கிற பட்சத்தில் அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலுனா சுயர் சட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அறுபது ப்ளஸ் இருந்தாலே நீங்கள் வந்து பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக உமனுக்கு வந்து ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டுக்குள்ள இருந்தீங்கனாலும் அதுவுமே நல்ல அட்டம்ப்ட். அதை விட ஒரு ரெண்டு ஒன்று ஒன்றா ரெண்டு கொஸ்டின் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதில் இருந்தீங்கனாலும் பிசிக்கலுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா?
ஸ்போர்ட்ஸ் கோட்டா கேட்டிருக்கீங்க.
ஆ
ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து உமன்லேருந்து இன்னும் பத்து மார்க்கு கம்மியாகும். ஸோ அதை நம்ம சொல்ல முடியாது, இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் கிளியராக நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் உமன்லேருந்து ஒரு பத்து பத்து மார்க்குன்றது கம்மியாகும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு மட்டும்.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அங்கே வந்து வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வேகன்சியை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு இந்த வாட்டி வேகன்சி எவ்வளோ இருக்குன்னா, இதுலேருந்து ஒரு பத்து மார்க் கம்மியானா, ஸோ ஐம்பத்தி எட்டு இருக்கா, நாற்பத்தி எட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுதான் கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரை பண்ணுறவங்க நாற்பத்தி எட்டுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஃபிசிக்கல் ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரி வந்து எப்போதுமே நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஆமாம்.
எத்தனை மாதிரி அப்பியர் ஆகுறாங்க, எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அந்த டேட்டாலாம் நமக்கு தெரியாது.
ஆ
அதனால ஸ்பெஷல் கேட்டகரியை எப்போதுமே வந்து நம்மளால அன்பிரடிக்டபிள் தான். ஓரளவு வந்து நம்ம சொல்லியிருக்கோமே தவிர மற்றபடி இந்த மாதிரி எக்ஸாக்டாக நம்மளால சொல்ல முடியாது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா பொறுத்தவரை இதுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் வந்து கம்மி பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
கரெக்டுங்களா? சரி, ஓகே கைஸ். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் யார் யாரெல்லாம் இது இதோடு நின்றாமல் எஸ்ஐக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த அதிகாரம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ.